Out Adesh out. ஏய் நீனும் அவுட்டு தான், நீனும் பிடிக்கல வா.
இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு.
சுபாஷினி அவுட்டு. நீங்கள் மூணு பேரும் நின்றுக்கங்க அப்படி. ஆ
பயத்திலே இருந்து பிடிக்கலன்னு.
ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக த்ரோ பண்ணுங்க. ஆ ஓகே. ஏ அவுட் ஆனவ ஏன் வந்துக்கிட்டு இருக்கா? சரி ஓகே.
எங்க போறேன்?
ம் ஏய் இந்த டானுக்கு போடுங்கடா. டே ஏய் இந்த டானுக்கு கே டானுக்கு த்ரோ பண்ணு.
அவன்ட்டு போறான். வெளியேறிட்டேன்.
ஆ வெரி குட்.
அவுட்.
ஏய் அவுட்டு. ஆ.